கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக வாழ்வின் மிக முக்கியமான ஒரு பாடத்தை இறைவன் கற்றுத்தருகிறார். நூற்றுவர் தலைவன் கிறிஸ்துவிடம் சொன்ன ஒரு வார்த்தை, நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியன் குணமடைவான். அந்த ஒரு வார்த்தைக்கு ஏன் அவ்வளவு வல்லமை? யாருடைய வார்த்தை? கடவுளின் வார்த்தை இல்லாமலிருந்து உருவாக்கக்கூடியது, ஆசீர்வதிக்கக்கூடியது, அரவணைக்கக்கூடியது, அன்பு செய்யக்கூடியது, வழிகாட்டக்கூடியது, வாழ்வின் வெளிச்சமாக இருக்கக்கூடியது, பலப்படுத்துவது, கண்டிப்பது, சீராக்குவது, இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஒரு வல்லமையுள்ள இறைவார்த்தை. ஆண்டவரின் வாயிலிருந்து வந்த ஒவ்வொரு இறைவார்த்தையும் அவருடைய வார்த்தையும் நல்லவற்றை செய்தது, உலகை உருவாக்கியது, எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக மாற்றுகின்ற வார்த்தை. அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் கடவுளின் பிள்ளைகள்தான். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படி இருக்கு? பிறர் காயங்களை ஆற்றுவதாக இருக்கிறதா அல்லது காயங்களை உண்டாக்குகிறதாக இருக்கிறதா? நம்முடைய வார்த்தை பிறரை கட்டி எழுப்புவதாக இருக்கிறதா அல்லது உடைப்பதாக இருக்கிறதா? நம்முடைய வார்த்தை ஒரு காரியத்தை ஆக்குகின்றதாக இருக்கிறதா இல்லை அழிக்கின்றதாக இருக்கிறதா? நம் கிறிஸ்துவின் பிள்ளைகள் இல்லையா? நம்முடைய வார்த்தைக்கும் வல்லமை இருக்கு இல்லையா? அப்படின்னா அந்த வார்த்தை கிறிஸ்துவின் வார்த்தையை போல நம்முடைய வார்த்தைகளும் இருக்கணும். அதுதான் பவுல் சொன்னது போல், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார்னு சொன்னது போல், நமக்குள் கிறிஸ்து வாழ்ந்து கிறிஸ்துவின் வார்த்தை நமது நாவிலே பேசப்பட வேண்டும். அன்பானவர்களே, ஒவ்வொரு வார்த்தைக்கும் விலை உண்டு. அதுதான் அழகாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திருக்குறள், தீனார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு என்று. தீ புண்ணு ஆடுறதுக்கு ரொம்ப நாட்கள் எடுக்கும், ஆனால் ஆறிரும். ஆனால் நாக்குனால் நம்ம பேசுகிற வார்த்தை இருக்கு பாருங்கள், அது உள்ளத்தை குத்தி கிழிச்சதுன்னா ரொம்ப நாள் ஆடுறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் முத முத இந்த உள்மன காயங்கள் ஆற்றும் தியானத்திலெல்லாம் வார்த்தையால் ஆன காயங்களை மாறணும் தான் கண்ணீரோடு நான் அடிக்கடி ஜபிப்பேன். அவ்வளவு வலிமை உண்டு அந்த வார்த்தைக்கு. இந்த வார்த்தை உருவாக்கவும் செய்யும், உடைத்தெறியவும் செய்யும். எனவே கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நம்முடைய வார்த்தை உருவாக்கும் வார்த்தைகளாக, ஆக்கபூர்வமான வார்த்தைகளாக, ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அடுத்தது, இந்த வாசகத்தில் ஒரு காரியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். பாருங்க, நூற்றுவ தலைவன் பணியாளனுக்காக எதுக்கு வேண்டணும்? அவன் நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க. ஆனால் நூற்றுவ தலைவன் நேரடியாக ஆண்டவரிடம் மூப்பர்களை அனுப்புறார். எதனால? நூற்றுவ தலைவன் தன் பணியாளின் மீது வைத்திருந்த மதிப்பு. மூப்பர்கள் கிறிஸ்துவிடம் ஏன் நூற்றுவ தலைவனின் தூதுவர்களாக சென்றார்கள்? அது அந்த பணியாளர்கள் தன் தலைவன் மேல் வைத்திருந்த மதிப்பு. நீர் என் இல்லத்திற்கு வர வேண்டாம், நான் தகுதியற்றவன் என்று நூற்றுத்தலைவன் சொன்னது ஏன்? அவன் கிறிஸ்துவின் மேல் வைத்திருந்த மதிப்பு. அந்த ஊழியன் குணமாதவு எதனால? ஆண்டவர் அந்த நூற்றுவ தலைவன் பணியாளர் மீது வைத்திருந்த அன்பையும் மதிப்பையும் பார்த்து ஆசீர்வாதத்தை கொடுத்தார். பாருங்க, மரியாதை எப்படி வரும்னா, நம்ம யாரை ஒரு ஆளை மதிக்கிறோமோ அப்பொழுது அந்த இடத்துல மரியாதையும் அன்பும் பிறக்கும். ஒருவரை ஒருவர் மதிக்க கற்றுக்கொள்வோம். அந்த மதிப்பு நிமித்தம், அந்த மரியாதை நிமித்தம் பிறக்கும் அன்பு இருக்கு பாருங்க, அது தெய்வீக அன்பாக இருக்கும். நூற்றுவ தலைவன் பணியாளனை நேசித்தான். மூப்பர்கள் நூற்றுவ தலைவனை நேசித்தார்கள். கிறிஸ்து நூற்றுவ தலைவனை நேசித்தார். இதுக்கெல்லாம் காரணம் ஒருவர் ஒருவர் மீது வைத்திருந்த அன்பு, மதிப்பு, மரியாதை. இதைத்தான் இந்த வார்த்தை இன்னொரு கோணத்தில் நமக்கு தருகிறது. ஒருவரை ஒருவர் மதிக்க கற்றுக்கொள்வோம். அதில் எந்த வேற்றுமையும் பார்க்கக்கூடாது. மரியாதையும் மதிப்பும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டியது. எனவே நாம் இந்த வேளையில், அப்பா, உமது இறை வார்த்தை என் வாழ்வாகட்டும். எங்களுக்கு இந்த உலகில் நீர் தந்த ஆயிரம் ஆயிரம் சகோதர சகோதரிகளை நாங்கள் அன்போடும் மரியாதையோடும் ஒருவரை ஒருவர் பார்க்கவும் பழகவும் ஆசீர்வதித்தாங்க. அதன் வழியாக உமது அரசு இந்த உலகிலே கட்டப்பட எங்களை பயன்படுத்தும். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுக்கு தந்த நாவினை ஆசீர்வதியும். சீராக்கின் ஞானம் 22ஆம் அதிகாரம் 51ஆம் வசனம் சொல்லுகிறது, இறைவன் எனக்கு நாவினை பரிசாக தந்துள்ளார், அதை கொண்டு ஆண்டவரை எப்போதும் புகழ்வேன். இந்த நாவு ஆண்டவரை புகழ்கின்ற நாவாக, பிற சக மனிதனை நாம் நேசிக்கும் பொழுது வருகின்ற அன்பின் வார்த்தைகளை பேசும் நாவாக இருக்க ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரின் வார்த்தை நம் வாழ்வாகட்டும். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, உமது இறைமகன், உமது வார்த்தையான இறைமகன் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடம் வார்த்தை வல்லமை உள்ளது. எனவே இந்த வார்த்தையை ஆண்டவரின் நாம மகிமைக்கென்று பயன்படுத்துங்கள் என்று சொல்லி தந்திருக்கிறீரே அப்பா. அன்பின் தகப்பனே, உமது இறை வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்கவும், அதன் மூலம் அன்பும் மரியாதையும் மதிப்பும் சக மனிதரிடத்திலே நிலைக்கவும் எங்களை ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது வார்த்தையால் பரிசுத்தப்படுத்தும். அன்னை மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நல்ல வார்த்தைகளாக இருக்கட்டுமே. பேசுவதும் நமது நாவுதானே. அது ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை பேசட்டும், அன்பின் வார்த்தைகளை பேசட்டும், மரியாதையின் வார்த்தைகளை பேசட்டும். வார்த்தை வல்லமை உள்ளது என்பதை நினைவில் கொண்டு இந்த நாளும் இனிய நாளாகட்டும். இறைவன்தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.